Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ஆல் டைம் ஃபேவரேட்டான தேன் மிட்டாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேன் மிட்டாய் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் 1 கப் மைதா வந்து எடுத்திருக்கேன். ஜலிச்சுட்டு மைதா வந்து எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் தான் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். தேன் மிட்டாய் வந்து பொதுவாக மைதாவில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 table spoon cornflour. Cornflour எதுக்கு சேர்க்குறோன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக. 2 டீஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் இல்லை அப்படின்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ வந்து நம்ம ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த ஃபுட் கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து மாவு எப்படி பிசையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து ஒட்டி பிடிக்கிற மாதிரி தான் மாவு பிசையணும். இப்போ வந்து நான் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயோ இல்லை வேறு சர்ஃபேஸ்லேயோ நீங்கள் மாற்றிட்டு நல்லா அழுத்தி பிசையணும். கையில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். எந்த அளவுக்கு நம்ம இழுத்து இழுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கணும்னா நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அதே கப்பில் 1 கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் எல்லாமே ஒரே கப்பில் தான் மெஷர் பண்ணுறேன். அதே ஒரு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அதே கலர் தான் நான் சேர்த்துருக்கேன், ஆரஞ்சு கலர் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த கலரில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை எல்லாமே நல்லாவே கரைஞ்சிருச்சு. கரைஞ்சிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா பாகுபதம் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு கம்பி பதம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. பாகு வந்து நல்லா சூடாக இருக்கணும்.
இப்போ பாருங்கள், 3 மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு பாருங்கள் கொஞ்சம் நல்லா உப்பி வந்திருக்கு. நல்லாவே சாஃப்டாக இருக்குது. நம்ம 3 மணி நேரம் ஊற வச்சதுனால நம்ம அழுத்துறது கூட ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி கட்டை அதெல்லாம் வச்சுலாம் தேய்க்கக்கூடாது. கையிலே தான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். பாருங்கள், நான் எந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும். சப்பாத்தி கட்டையிலலாம் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா தேன் மிட்டாய் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பண்ணால் தான் கரெக்டான அளவுகள் படி கிடைக்கும். இதோட அளவு வந்து நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்கணும்ன்ட்டு. நம்ம இந்த மூடியில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், டானிக்லலாம் இருக்குல்ல அந்த மூடியில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு இது கட் பண்ணும்போது இந்த மாதிரியே ஆயில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி கட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அதனால் கையிலையும் கொஞ்சம் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணவே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு தடிமனாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரை இன்ச் அளவுக்காவது இருக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே உருண்டையாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மீதம் இருக்க மாவையும் அதே மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி உருட்டி எடுத்து வச்சுட்டு திரும்ப கட் பண்ணிக்கோங்க. அதே மெத்தட் தான். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி திரும்பியும் பண்ண வேண்டியதான். மாவு முடிகிற வரைக்கும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ணணும். அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து வெளியில் வந்து பொரிஞ்சால் பத்தாது, உள்ளேயும் நல்லா வேகணும். அதனால ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா சேர்க்க வேண்டாம். நீங்கள் மொத்தமாக அப்படி கரண்டியில் கூட சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்றெல்லாம் ஒட்டாது. பாருங்கள், தனித்தனியாக நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பிரிஞ்சு வந்துடும். இதோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கலந்து கலந்து விட்டுருங்க. நான் எப்படி கலந்து விடுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். இல்லைன்னா ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு வேகாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடணும். பாருங்கள், கொஞ்சமாக சலசலப்பு அடங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லாவே வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. நம்ம எந்த அளவுக்கு மாவு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தேன் மிட்டாய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
சக்கரை பாகில் வந்து சேர்த்துக்கிடலாம். நல்லா சூடாக தான் சேர்க்கணும். அதே போல் சக்கரை பாகும் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இல்லை அப்படின்னா ஒரு டைம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நம்ம பொரிச்சது எல்லாத்தையும் சேர்க்க சேர்க்க ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம பொரிக்க பொரிக்க சேர்த்த உடனே ஒரு மிக்ஸ் கொடுக்கும்போது தான் சக்கரை பாகு வந்து ஈவனாக எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகும். ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கால் மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லாவே வந்து சக்கரை பாகு எல்லாம் உறிஞ்சு உள்ளே வந்து நம்ம அமுக்கும் போதே நல்லா ஜூஸியாக இருந்துச்சு. இப்போ நம்ம சக்கரை பாகுலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கடைகளில் கிடைக்கிறது போலவே டேஸ்ட்டு அப்படியே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நம்ம என்ன அளவுகள்லாம் வந்து சொன்னோமோ அதே அளவுப்படி செஞ்சு பாருங்கள். இந்த தேன் மிட்டாய்களை வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு வெளியில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். ஸ்பூனில் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். இதே போல் மெத்தடில் நீங்களும் அதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நம்மளும் வீட்டில் வந்து பண்ணலாம். யாருக்கெல்லாம் வந்து தேன் மிட்டாய் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.